அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆன்மீக பகுதியில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நூற்றி எட்டு திவ்ய தேசங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். அதில் இன்றைக்கி பத்தொம்போதாவது திவ்ய தேசமான நாகை சவுந்தரராஜ பெருமாள் கோயிலை பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து நாகப்பட்டினம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இங்குள்ள பெருமாள் நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார். இந்த இடத்துல வந்து ஆதிசேஷன் வந்து தவம் இருந்து பெருமாளுக்கு தான் வந்து சயன கோலமாக இருக்கணும், அதாவது தான் மேலே வந்து ஆதிசேஷன் வந்து பெருமாளுக்கு சயனமாக, அதாவது பெட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிண்டாராம். பெருமாளை வந்து அதை ஏற்றுண்ட தலம் அப்படின்றதுனால இந்த கோவில் வந்து நாகப்பட்டினம் அப்படி, நாகம்ன்ற பேர் வந்தது இல்லையா, அதனால் நாகப்பட்டினம் அப்படின்ற ஒரு பேர் வந்திருக்கு. கிருதாயுகத்தில் பூமாதேவியும் துவாபராயுகத்தில் மார்கண்டேயனும் இங்கு தவம் புரிந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த கோவிலில் துருவன்ற ஒரு ஒரு மகாராஜா இருந்தார். அவர் வந்து தவம் பண்ணார். பெருமாளை நன் நினச்சி தவம் பண்ணார். என்ன தவம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த உலகத்தில் இருக்க அத்தனை பேரும் வந்து எனக்கு அடிமையாகிடணும் அப்படிங்கிற மாதிரி தவம் பண்ணார். தேவர்கள்லாம் பயந்தாங்க. ஏன்னா அவருடைய தவம் வந்து அவ்வளோ சக்தி வாய்ந்ததாக இருந்தது. அப்போது பெருமாள்கிட்ட போயிட்டு நீங்கள் இந்த மாதிரி வரம் கொடுத்துட்டிங்கன்னா அப்புறமா எல்லாரையும் கஷ்டப்படுத்துவான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனாலும் பெருமாளால் வரம் கொடுக்க முடியாமல் இருக்க முடியாது. தவம் பண்ணால் கண்டிப்பாக கொடுத்தாகணும் இல்லையா? தவம் என்ன செய்யலான்னு யோசிக்கிறாரு. அப்போ வந்து தன்னை வந்து ரொம்ப அழகான ஒரு ஆளாக மாற்றிக்கிறாரு. சவுந்தரராஜன் ரா அப்படியே சவுந்தரம்னா அழகுன்னு அர்த்தம். அப்போது அந்த அழகாக தன்னை மாற்றிக்கிறாரு. கருடனோட கருடன் மேலே வந்து அவருக்கு காட்சி தராரு. சவுந்தரராஜனாக காட்சி தராரு. அவருடைய அழகில் மயங்கி மன்னன் வந்து நான் என்ன அவர் என்ன கேட்கணும்னு நினச்சாரோ அதை மறந்துடுறாரு. பெருமாளோடைய அழகில் மயங்கி அப்படியே நின்றுடுறாரு. பெருமாள் அதுக்கப்புறம் கேட்குறாங்க, நீ தவம் பண்ணியிருக்கியே, உனக்கு என்ன வரம் வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. அவர் ம அழகில் மயங்கினதுனால அப்படியே நின்றுடுறாரு. அதுக்கப்புறமா சுதாரிச்சுட்டு கேட்கும் போது, நீங்கள் வந்து இவ்வளோ அழகாக இந்த இடத்துலையே எனக்கு காட்சி கொடுத்ததுனால இந்த இடத்துலையே கோவில் கொண்டு இருக்கணும் அப்படின்னு மகாராஜா கேட்டதாக ஒரு வரலாறு இருக்குது. இந்த கோவிலில் ஆடி மாதத்தில் நடைபெறும் கோடைக்கால சங்கீத உற்சவத்தின் போது பெருமாள் வந்து வீதி உலா வருவது கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அதே மாதிரி பங்குனி மாதத்துலேயும் ஒரு உற்சவம் இருக்குது. அதுவும் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகான ஒரு உற்சவமாக இருக்கும். இங்கே பெருமாள் சௌந்தரராஜன், தாயார் வந்து சவுந் சௌந்தரவல்லி, விமானம் சௌந்தர்ய விமானம், தீர்த்தம் சார புஷ்கரணி, விருட்சம் மாமரம். இந்த கோவிலில் சௌந்தரராஜவல்லி தாயாருக்கும் வைகுண்டநாதர், சீனிவாச பெருமாள், ஆண்டாள், ராமர் மற்றும் வீர ஆஞ்சநேயர் சன்னதிகள் உள்ளன.
இந்த கோவில் வந்து மிகவும் பழமை வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ஏன்னா இது வந்து கிருதா யுகத்துலேயும் துவாபர யுகத்துலேயும் இருந்ததாக சொல்கிறாங்க இல்லையா? அதனால் இந்த கோவில் வந்து மிகவும் பழமை வாய்ந்ததாகவும் இதை வந்து அதுக்கப்புறமா சோழ மன்னர்கள் வந்து புதுப்பிச்சதாகவும் சொல்கிறாங்க. இந்த கோவிலில் வந்து நாகர் வந் அதாவது ஆதிசேஷன் வந்து தவம் இருந்ததுனால இந்த இடத்துல நாகதோஷம் இருக்கவங்கெல்லாம் வந்து போய் வேண்டிண்டிங்கன்னா நாகதோஷம் போகும்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி ராகு கேது பரிகார ஸ்தலமாகவும் சொல்கிறாங்க. இந்த கோவிலை பார்த்திங்கன்னா கோவிலோட அமைப்பு வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. இதில் வந்து ஏழு கோபுரங்கள் இருக்குது இந்த கோவிலில். கோவிலோட அமைப்பே அவ்வளோ அழகாக இருக்குது. பெருமாள் அதை விட ரொம்ப அழகாக இருப்பார். ஏன்னா நார்மலாகவே பெருமாள் அழகு. இதில் வந்து சௌந்தரராஜ பெருமாள் இவர் வந்து எக்ஸ்ட்ரா அழகாக இருக்கணுன்றதுக்காகவே இந்த வந்து பெருமாள் அவதாரம் எடுத்ததுனால இந்த கோவிலில் பெருமாள் இன்னும் அழகாக இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த கோவிலோட அமைப்பு வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. ஒவ்வொரு இடமும் சரி, ஒவ்வொரு தூண்களும் பெரிய பெரிய இதுவும் பார்க்குறதுக்கே கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. இந்த மாதிரி கோவிலுக்கெல்லாம் போகும்போது நம்ம மனசுக்கு ஒரு அமைதியும் சந்தோஷமும் கிடைக்கிறது. ஸோ எல்லோரும் இந்த பெருமாளுடைய அனுகிரகத்தை பெற்று எல்லோரும் இன்புற்று வாழணும்னு அந்த ஆண்டவன்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். ஓம் நமோ நாராயணாய.